Hello, welcome to Game Tonic. இப்போ நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிஎஸ் டூ உடைய ஸ்கேம், ஓகேங்களா? நிறைய ஸ்கேம் வந்து நான் நிறைய வீடியோஸ் பார்க்குறேன், பயங்கரமாக ஸ்கேம் நடக்குது. நம்மளுக்கு நிறைய கால்ஸ் வரும் பிஎஸ் டூ பொறுத்த வரைக்கும். நம்ம கிட்ட ஃபஸ்ட்டு வந்து என்ன கால் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வரது வந்து பிராண்ட் நியூ பிஎஸ் டூ இருக்கான்னு கேட்பாங்க. பிராண்ட் நியூ பிஎஸ் டூ வந்து மேனுஃபேக்சரிங் இப்போ கிடையாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். பட் ஒரு சில ரூரல் ஏரியாஸில் இருக்கிறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சப்போஸ் உங்களுக்கு பிராண்ட் நியூ பிஎஸ் டூ வந்ததுனாக்கா பிராண்டோட ஷாப்லேயே விற்பாங்க, ஓகேங்களா? எல்லா ஊர்லேயுமே பிராண்டோட ஷாப் அவைலபிளாக இருக்குது. அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. பிராண்ட் நியூ பிஎஸ் டூன்றது வந்து இப்போ மேனுஃபேக்சரிங் கிடையவே கிடையாது. அதுக்கான ஆன்சர் இதுதான். நெக்ஸ்ட் வந்து இது ஒன்றே ஒரு பாயிண்ட் தாங்க. ஒன்று புதுசு, ஒன்று பழசு. புதுசு வந்து மேனுஃபேக்சரிங் கிடையாது, நம்ம விற்கிறது எல்லாமே யூஸ்ட், ஓகேங்களா? ஸோ அதனால பிஎஸ் டூ பொறுத்த வரைக்கும் யூஸ்ட் மட்டும்தான் அவைலபிள். இதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு இதுதான் ஆன்சர். பிராண்ட் நியூ இருக்கா? இது கிடையவே கிடையாது. ஒன்லி யூஸ்ட் is available, ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் இது. நம்ம கிட்ட வந்து செகண்ட் கொஷின் என்ன தெரியுமா வரும்? ப்ரோ, ரெனியூடு கன்சோல்ஸ் இருக்கா பிஎஸ் டூல அப்படின்வாங்க. சுத்த ஃப்ராடுங்க. ரெனியூடுன்றது ஒன்று கிடையவே கிடையாது, ஓகேங்களா? ரெனியூடுனா என்ன தெரியுமா மீனிங் உங்களுக்கு? ஒரு பழைய பொருளை எடுத்து அது மேலே இருக்க பார்ட்ஸை மாற்றி விற்கிறது தான் ரெனியூடு. இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அங்கே போய் கேட்டால் கூட ஒரு பார்ட்ஸ் கூட கிடைக்காது. ஏன்னா எதுவுமே மேனுஃபேக்சரிங் கிடையாது. பட் அது வந்து உங்களுக்கு டூப்ளிகேட் பார்ட்ஸ் விற்கிற விற்கிறாங்க. அந்த டூப்ளிகேட் பார்ட்ஸ் விற்று உங்களுக்கு மேலே உள்ள ஷெல்லை மாற்றுறாங்க, பின்னாடி ஸ்டிக்கரும் ஓட்டுறாங்க. அது மாற்றும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிராண்ட் நியூவாக தெரியும். அதை தான் இவங்க வந்து ரெனியூடுன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா காஸ்ட்டுக்கு விற்கிறாங்க. தயவு செஞ்சு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், எல்லாமே பழசு தான். இதுதான் அந்த ரெனியூடுக்கான ஆன்சர். தேர்ட் வந்து முக்கியமானது வந்து உங்களுக்கு ரீஃபர்பிஷ்டுன்னு வாங்க. ரீஃபர்பிஷ்டுன்னா என்ன தெரியுமா மீனிங் உங்களுக்கு? போன பார்ட்ஸ் அதே தான், ரீனியூடும் அதுவும் ஒன்று தான். ரீஃபர்பிஷ்டில் வந்து உங்களுக்கு பேனல் மாற்ற மாட்டாங்க. Same panel, original panel, but உள்ள இருக்கிற பார்ட்ஸ் வந்து உங்களுக்கு தெர்மல் பேஸ்ட்லாம் மாற்றி உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் நான் எல்லாமே ஒன்று தான். உங்களுக்கு ரீஃபர்பிஷ்டு ரெனியூடுனா உங்களுக்கு பேனலே மாற்றிடுவாங்க. புதுசாக இருக்கும் பார்க்கறதுக்கு, நியூவாக இருக்கும் கன்சோல். ஏன்னா உள்ளே இருக்கிறது பழைய கன்சோல், அது பிளேயர் வந்து ஹார்ட் டிஸ்க்கு, மதர் போர்டு எல்லாமே உங்களுக்கு ஓல்டாக தான் இருக்கும். இதுதான் உங்களுக்கு வந்து ரீஃபர்பிஷ்டுக்கான உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச டெஃபனேஷன். உங்களுக்கு வேறு ஏதாவது டெஃபனேஷன் தெரிஞ்சது அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. நான் யாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள், இல்லைனா நோ ப்ராப்ளம். பட் உங்களுக்கு டவுட்ஸு அது மாதிரி இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அதுக்கான வீடியோ நம்ம பப்ளிஷ் பண்ணலாம். அது ஒன்று. அதோட அவ்வளோதான். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.